virat kohli ராயுடுக்கு இப்படி ஒரு அநியாயத்தை பண்ணிட்டாரா? ஆமாங்க, Robin Uthappa வந்து அப்படிதான் ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இப்ப வந்து Robin Uthappa ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ ஒண்ணு கொடுத்திருந்தாருங்க. அதுல அவர் வந்து virat kohli மேல பெரிய விமர்சனத்தை வந்து முன் வச்சிருந்தாரு. அவர் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, virat kohliயை பொறுத்த வரைக்கும் அவருக்கு ஒருத்தரை பிடிக்கல, அவருக்கு வந்து ஒருத்தவங்க கூட செட் ஆகலன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இந்தியன் cricket டீம்ல இருக்கவே முடியாது. இப்படி ஒரு அநீதி தான் அம்பத்தி ராயுடுக்கு வந்து நடந்திருக்கு. Rayudu two thousand nineteen world கப்ல விளையாடலான்னு ஆசாசியா வெயிட் பண்ணிட்டு இருந்தாரு. அந்த வேர்ல்டு கப்கான கிட்டு கூட அவருக்கெல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டு எப்படியும் வேர்ல்டு கப் விளையாடலான்னு அந்த அளவுக்கு கனவோட இருந்தாரு. ஆனா அவர் கனவுக்கான கதவை அடைக்கிற மாதிரிதான் virat kohli ராயுடுக்கு ஒரு பெரிய அநியாயத்தை வந்து பண்ணிட்டாரு. இந்த ஒரு அநியாயத்தை அவர்னால ஏத்துக்கவே முடியாது அப்படின்னு இது மாதிரி virat kohli மேல வந்து விமர்சனம் வந்து பண்ணிருக்காருங்க. இதை வந்து கேட்கும் போதுதான் எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. என்னப்பா இது, அப்ப ambati rayudu வந்து டூ தௌசண்ட் நைன்டீன் வேர்ல்டு கப்ல விளையாடாம போனதுக்கு virat kohli தான் காரணமா, virat kohli தான் அப்பேற்பட்ட அநியாயத்தை பண்ணிட்டாரா அப்படின்னு நிறைய பேரு இந்த ஒரு விஷயம் சம்பந்தமா கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா உண்மையிலே இந்த விஷயத்துல விராட் கோலினால அம்பத்தி ராயுடுக்கு அநீதி நடந்துச்சா இல்லையா அப்படின்னு வந்து தெரியலங்க. ஆனா உண்மையிலே அம்பத்தி ராயுடுக்கு அநியாயம் நடந்திருக்கு அப்படின்றதாங்க வந்து உண்மை. ஏன்னா அம்பத்தி ராயுடுவை பொறுத்த வரைக்கும் டூ தௌசண்ட் நைன்டீன் வேர்ல்டு கப்புக்கு முன்னாடி நம்பர் ஃபோர் பேட்ஸ்மேனா வந்து களமிறங்கி இந்த இடத்துக்கு நான் தான்ப்பா சரியான ஆளு, நான் வந்து நாலாவது பேட்ஸ்மேனா களமிறங்கி என்னால முடிஞ்ச அளவுக்கு என் டீமுக்காண்டி ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் வந்து கொடுப்பேன் அப்படின்னு செஞ்சுரிலாம் வந்து அடிச்சு அவரோட இடத்த வந்து தக்க வச்சாருங்க. அவர் அந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொடுத்த உடனே நம்ம எல்லாரும் என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா டூ தௌசண்ட் நைன்டீன் வேர்ல்டு கப்லயும் கண்டிப்பா இவர் தான் நம்பர் ஃபோர் பேட்ஸ்மேனா வந்து களமிறங்குவாருன்னு சொல்லி எல்லாருமே ஆவலா எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா அவர் தான் வந்து அந்த இடத்துக்கு ஆப்டான நபரா வந்திருந்தாரு. ஆனா என்ன ஆயிடுச்சு அப்படின்னா two thousand nineteen world cup ஸ்குவாட்ல இந்த ambati rayudu இல்லவே இல்லைங்க. இவருக்கு பதில் வந்து விஜய் சங்கர் தான் வந்து கிளம்பினா களமிறங்கினாரு. இதுல இவருக்கு நடந்த இன்னொரு அநியாயம் என்ன அப்படின்னா, விஜய் சங்கர் வந்து ஒரு மேட்ச் விளையாண்டதுக்கு அப்புறமே அவருக்கு இன்ஜுரி ஆயிருச்சு. அவர் வந்து அடுத்தடுத்த மேட்ச் வந்து விளையாடல. சரி, அவர் விளையாடலன்னா கூட அவருக்கு பதிலாவது ambati rayudu திரும்ப வருவாரு. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் ரிசர்வ் பிளேயர்ஸ் லிஸ்ட்ல வந்து அவர் இருந்தாரு. இவர் வந்து திரும்ப வருவாரு வருவாருன்னு எல்லா ரசிகர்களுமே அவளோட எதிர்பார்த்தாங்க. ஆனா அப்ப கூட ambati rayudu திரும்ப வரலங்க. அப்ப வந்து விஜய் சங்கருக்கு பதிலா மயங்க் அகர்வால் தான் வந்தாரு. சோ இதுக்கு கூட ஒரு சில ரீசன்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ambati rayudu வந்து வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல செலக்ட் ஆகல அப்படின்னோடனே அவர் வந்து விரக்தியோட செலக்டர்ஸை வந்து விமர்சனம் பண்ற மாதிரி ரெண்டு மூணு போஸ்ட் எல்லாம் வந்து போட்டுட்டாரு. இதனால வேணும்னே அவரை பழி வாங்கணும் அப்படின்றதுக்காண்டிதான் அவரை வந்து திரும்ப டீமுக்குள்ள இன்க்ளூட் பண்ணாம அவருக்கு பதிலா மயங்க் அகர்வாலை கொண்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் வந்து ஓடிட்டு இருந்துச்சு. சோ இதனாலதாங்க மனுஷ விரக்தியில என்னைய வா நீங்க செலக்ட் பண்ணல, அவங்க கூட நான் cricket டே விளையாட மாட்டேன்னு சொல்லி முப்பத்தி மூணு வயசுலயே ரிட்டையர்மெண்ட்டை வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாருங்க. உண்மையிலே ambati rayuduக்கு நடந்தது ஒரு பெரிய அநீதி அப்படின்னு தான் வந்து சொல்லணும். உண்மையிலே இந்த ஒரு அநீதிக்கு காரணமா virat kohli இருந்திருந்தான்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய தவறு தான். ஆனா உண்மையிலே இந்த ஒரு அநீதிக்கு காரணம் virat kohliயா இல்ல யாரு அப்படின்றது அது ஆண்டவனுக்கு தாங்க வந்து வெளிச்சம். இருந்தாலும் இப்ப வந்து உத்தப்பா சொல்லியிருக்கிற விஷயம் cricket ரசிகர்கள் மத்தியில ஒரு பெரிய பரபரப்பை வந்து ஏற்படுத்தியிருக்கு. உத்தப்பா சொன்ன இந்த ஒரு கருத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட ஒரு கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.